ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு குட்டி கதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அது எந்த கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு புத்திசாலி கரடி பற்றின கதை. ஒரு மிகப்பெரிய மலைக்கு பக்கத்தில் இருந்த காட்டில் ஒரு கரடி வாழ்ந்துட்டு வந்துச்சு. ஓகேங்களா? அந்த கரடிக்கு ஒரு குட்டி கரடி மகன் வந்து இருந்துச்சான். அந்த குட்டி கரடி எப்பவும் சுட்டித்தனம் செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் உணவு தேடி பெரிய கரடி காட்டுக்குள்ளே வந்து போச்சான். அப்போ அந்த ஒரு குட்டி கரடிக்கு ரொம்ப போர் அடிச்சிச்சாமா. உடனே தானும் காட்டுக்குள்ளே போய் பார்த்தா என்னான்னு தோணுச்சு குட்டி கரடிக்கு. உடனே மெதுவாக நடந்து காட்டுக்குள்ளே போக ஆரம்பிச்சது கரடி. காட்டுக்குள்ளே போன குட்டி கரடி சுட்டித்தனமாக எல்லா பாறையிலும் ஏறி குதிச்சு விளையாடிச்சு. அப்போ திடீர்னு ஒரு உருமல் சத்தம் கேட்டுச்சு. பயந்து போன குட்டி கரடி சத்தம் வந்த பக்கம் போய் பார்த்துச்சு. அங்கே ஒரு பெரிய புலிக்குட்டி கரடியை பார்த்து சிரிச்சிச்சு. உடனே பயந்து போன குட்டி கரடி என்னை சாப்பிட போறீங்களான்னு கேட்டுச்சு கரடி. உடனே புலி சொல்லிச்சு, கண்டிப்பாக கரடி கறி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, அதனால் நீ தான் எனக்கு இன்னைக்கு மதிய உணவுன்னு சொல்லிச்சாமா. இதை கேட்ட குட்டி கரடிக்கு பயமாக இருந்தாலும் அதுக்கு எந்த சூழ்நிலை இருந்தாலும் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தினா தப்பிச்சிடலான்னு அவங்க அப்பா சொன்னது ஞாபகத்துக்கு வந்துச்சாமா. உடனே தைரியத்தை வர வச்சுக்கிட்ட குட்டி கரடி சுற்றியும் முத்தியும் பார்த்துச்சாமா. அப்போ தான் அவங்க ஒரு பாறைக்கு பக்கத்தில் நிற்கிறதையும் அந்த பெரிய பாறை ஒரு சின்ன பாறையில் முட்டி நிற்கிறதையும் பார்த்துச்சாமா அந்த குட்டி கரடி. அந்த குட்டி பாறையை எடுத்துட்டா அது அவங்கள நசுக்கிடுங்கிறதையும் புரிஞ்சுக்கிடுச்சு இந்த குட்டி கரடி. எப்படியாவது இந்த சின்ன பாறையை பிடிச்சு இழுத்தோம்னா அது அந்த புலி மேலே விழுந்து அமுக்கிடும், நாம தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி கரடி நினச்சிச்சாமா. ஆனால் அந்த சின்ன பாறையை தன்னால் இழுக்க முடியாது, அதுக்கு தனக்கு பலமும் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிடுச்சு அந்த குட்டி கரடி. அப்போ தான் அந்த புத்திசாலியான குட்டி கரடிக்கு ஒரு புது யோசனை வந்துச்சாமா. உடனே புலிக்கிட்ட கேட்டுச்சான், உங்களுக்கு ரொம்ப பெரிய பலம் இருக்குமாமேன்னு கேட்டுச்சாமா அந்த குட்டி கரடி. அதுக்கு அந்த புலி சொல்லிச்சான், ஆமாம், இந்த காட்டில் சிங்கராஜா யானைக்கு அப்புறம் எனக்கு தான் பலம் அதிகம்னு சொல்லிச்சாமா. இதை கேட்ட கரடி சொல்லிச்சான், நான் இன்னைக்கு உங்களுக்கு சாப்பாடாக மாற போகிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம், என்னை எப்படியும் நீங்கள் சாப்பிட போகிறீங்க, இருந்தாலும் எனக்கு உங்கள் பலத்தை காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி கரடி அந்த புலிக்கிட்ட கேட்டுச்சான். அதுவும் எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குன்னு சொல்லி கேட்டுச்சாமா. உடனே புலி கேட்டுச்சான், என்ன செஞ்சு என்னோட பலத்தை நிரூபிக்கிறது, இந்த மரத்தை அடித்து உடைக்கட்டுமான்னு கேட்டுச்சான் அந்த கரடிக்கிட்ட. அதுக்கு அந்த கரடி சொன்னிச்சான், அதை நானே செஞ்சிடுவேனே, இங்கே பாருங்க இந்த பெரிய பாறை, இதை தூக்குங்க பார்க்கலான்னு கேட்டுச்சாமா. அதுக்கு புலி சொல்லிச்சான், இது இந்த உலகத்தில் இருக்கிற யாராலையும் முடியாது, என்னால் செய்ய முடிஞ்ச வேற ஏதாவது சொல்லு, நான் செய்கிறேன்னு அந்த புலி வந்து கரடிக்கிட்ட சொல்லிச்சாமா.
அப்போ அடியில் இருக்கிற அந்த சின்ன கல்லையாவது தூக்குன்னு அந்த கரடி வந்து புலிக்கிட்ட சொல்லிச்சாமா. உடனே அந்த புலி அந்த சின்ன கல்லை அசைச்சிச்சாமா. அசைச்ச உடனேயே அதுக்கு மேலே மூடிக்கிட்டு நின்ன பெரிய பாறை புலி மேலே விழுந்து நசுக்கிடுச்சு. இதை எதிர்பார்த்து நின்றுக்கிட்டு இருந்த குட்டி கரடி டக்குன்னு அடுத்த பக்கம் ஓடி தப்பிச்சிடுச்சாமா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அதை தேடி அவங்க அப்பா பெரிய கரடி வந்துச்சாமா. நடந்த எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட அவங்க அப்பா பெரிய கரடி புத்திசாலித்தனமான தன்னோட மகனை ரொம்ப பாராட்டுச்சாமா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஸ்டோரியிலேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, புத்திசாலித்தனம் இருந்தா அப்படின்னா நம்ம எப்பேற்பட்ட ஒரு சிக்கலான சூழ்நிலையில் இருந்தாலும் நம்ம தப்பிச்சிடலாம். அது மட்டும் அல்லாமல் நமக்கு பாதுகாப்பு இல்லைங்கிற பயமே இருக்கவே இருக்காது. ஏன்னா நமக்கு இருக்கிற அந்த புத்திசாலித்தனமே நம்மளையே காப்பாற்றிரும் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்குள்ளே வந்துடும். இது நான் தெரிஞ்சுக்கிட்டது. உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.